தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணகத் தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம்முடைய திருமகன், இன்று நாங்கள் அற்புதமாய் கொண்டாடுகின்ற அற்புத குழந்தை இயேசு வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவரே, அற்புத குழந்தை இயேசுவின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும், புனிதப்படுத்தும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. இத்திருச்சிறுவத்தை உற்று நோக்கி மன்றாடுபவர்கள் அனைவரும் உடல் நலமும் மனபலமும் பெறுவார்களாக. கண்ணீர் அனைத்தும் துடைக்க பெறுவார்களாக. அவர்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறுவதாக. உடல் நோய்களிலிருந்து விடுதலை பெறுவார்களாக. குடும்பத்திலே அமைதியும் சமாதானமும் தங்குவதாக. உற்று நோக்கி மன்றாடுகிறவர்களுடைய வியாபாரம், தொழில், வணிகம் பெருகுவதாக. குடும்பங்களிலே சுபகாரியங்கள் கைகூடுவதாக. திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, மனை, வாசல், நிலம் அனைத்தும் கிடைப்பதாக. கையிட்டு செய்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றி அனுகூலமாக கிடைப்பதாக. ஆண்டவரே, இவர்களில் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவார்களாக. பசாசின் சூழ்ச்சிகளிலிருந்து விடுதலை பெறுவார்களாக. இவர்கள் என்றென்றும் உமக்கு சான்று பகர்வார்களாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
எங்களை ஆசீர்வதியும்,
கருணையின் கோவில் தெய்வமே,
எங்களை ஆசீர்வதியும்,
அற்புத குழந்தை இயேசுவே.
எங்களை ஆசீர்வதியும். திருக்குடும்பத்தின் தவப்புதல்வனான குழந்தை இயேசுவே, எங்களுக்காக மனுவுருவெடுத்த குழந்தை இயேசுவே, நான் வாழ்கிறேன் நீங்களும் வாழ்வீர்கள் என்ற இயேசுவே, பெத்லகேம் நகரின் அப்பமே,
எங்களை ஆசீர்வதியும். எங்களை ஆசீர்வதியும்.
எங்களுக்காக திருக்கோவிலில் வீற்றிருந்து ஆசீர்வதிக்கின்ற அற்புத குழந்தை இயேசுவே, எல்லா ஜெபங்களையும் கேட்டு மடிநிரம்பன ஆசீர்வாதத்தை தருகின்ற அற்புத குழந்தை இயேசுவே, நாங்கள் ஒருபோதும் அழுதுபடியாய் வீடு செல்லாமல் மகிழ்ச்சியோடு எங்களை அனுப்புகின்ற அற்புத குழந்தை இயேசுவே. அன்புக்கினியவர்களே, நம்முடைய பேரருள் தந்தை அவர்கள் குழந்தை இயேசுவுக்கான அன்புக்கினியவர்களே, அழகான இந்த திருத்தேரினை நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த, ஜோடனை செய்து கொடுத்த நம்முடைய பங்கினுடைய இளையோர் குழுவினருக்கும் அவர்களோடு சேர்ந்து ஒத்துழைப்பு நல்கிய நம்முடைய பங்கினுடைய அருள் சகோதரிகளுக்கும் இவர்களை ஒருங்கிணைத்த முன்னாள் பங்கினுடைய இளையோர் குழுவினுடைய உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பெருத்த கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிப்போம்.
குழந்தை இயேசுவினுடைய திருத்தேருக்கு மாலையிடுகின்ற நம்முடைய பங்கு தந்தை அவருடைய கருத்துக்கள் நிறைவேற ஜெபிப்போம். அவர் இந்த அழகிய திருக்கோவிலை கட்டி எழுப்பி இந்த முதல் திருவிழாவை ஏறெடுக்கின்ற அவரை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய தந்தைக்கு நித்திய இளைப்பாற்றியும், அவருடைய தாய்க்கு நல்ல உடல் சுகமும், தந்தையவர் தன்னுடைய குருத்துவ வாழ்க்கையிலே இன்னும் நிறைந்த மகிழ்ச்சியையும் நிறைவையும் அனுபவிக்கவும் சிறப்பாக ஜெபிப்போம்.
பேரன்புக்குரியவர்களே, நான் முன்னதாக குறிப்பிட்டது போல முதலிலே திருவிளக்கு ஏந்திய திருப்பீட சிறுவர்கள் முன் செல்ல, அவர்களை தொடர்ந்து இறை மக்கள் நாம் எல்லாருமாக செல்லுவோம். குழந்தை இயேசு கடந்த ஆண்டு முழுவதும் அல்லது கடந்த 17 ஆண்டுகளாக நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி இந்த தேர் ஊர்வலத்தில் நாம் பங்கேற்போம்.
அதன் பிறகு வண்ண குடைகள் தாங்கி நிற்கின்ற பங்கினுடைய மரியாயின் சேனையினர், அவர்களை தொடர்ந்து பங்கினுடைய இளையோர் குழுவினரால் தேர் இழுத்து வர ஜெபிக்கின்ற குழுவினர் பின்புறமாக இருந்து இந்த தேர் திருவிழாவை சிறப்பு செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கரம் உயர்த்தி சொல்லுவோம். உங்கள் பதில் எங்களை ஆசிர்வதியும். அற்புத குழந்தை இயேசுவே, அற்புத குழந்தை இயேசுவே, அற்புத குழந்தை இயேசுவே, என் பங்கின் அற்புத குழந்தை இயேசுவே. அன்புக்கினியவர்களே, இன்றைய நாளில் நமக்கு ஒரு சிறப்பு மாலை கொடுத்து உதவிய திருமதி ரேவதி குடும்பத்தாருக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அனைவரும் பவனியாக திருத்தேர் ஊர்வலத்தில் பங்கேற்போம். பீடச்சிறுவர்கள் முன்னாடி போங்க, வாங்க, அடுத்து வாங்க. பங்கு பேரவையினர் ஆர்கனைஸ் பண்ணுங்க. முன்னாள் இளைய குழுவினர் உதவி செய்யுங்க. தயவு செய்து யாரும் திருத்தேரிலிருந்து பூக்கள் எடுக்க வேண்டாம். நாளை பங்கு ஆண்டு பெருவிழா, ஏராளமான மக்கள் வருவார்கள். நாளை மாலை திருப்பலிக்கு பிறகு நீங்கள் வேண்டுதல் பூக்களை எடுத்துச் செல்லலாம். தயவு செய்து அதுவரை கொஞ்சம் உதவி செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போங்க, மூவ் ஆகுங்க.
அற்புதமே அற்புதமே, அழகு மிளிரும் அற்புதமே, பொற்பாதமே நின் பொற்பாதமே, காத்து நின்றோம் நித்தம் கண் பாருமே, கருணை கண்கள் காட்டுமே, இதய ஏக்கம் பொழியுமே,
தயவு செய்து இறை மக்கள் முன்னே செல்லவும். யாரும் வளாகத்தில் நிற்காதீங்க. யாரும் வளாகத்தில் நிற்க வேண்டாம். பங்கு பேரவையினர் தேர் திருவிழாவை ஒழுங்குபடுத்துங்கள்.